அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. நீங்கள் தங்கமும் வைரமும் சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேங்க. என்னது இது அப்படின்னு ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போஸ்டரில் பார்த்தாலே தெரியும். ஒரு பக்கம் இருக்கிறது நுங்கு, இன்னொரு பக்கம் இருக்கிறது ஈச்சம்பழம். ஈச்சம்பழன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்தியன் டேட்ஸுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சில பகுதிகளில் வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில், எல்லோ கலரில் கிடைக்கும். குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ பாலைவனத்துலேருந்து கிடைச்சதை நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லைங்களா, பெருசாக இருக்குமே, அதே மாதிரி டேஸ்ட்டில் நல்ல டேஸ்ட் இருக்கும். செம சூப்பராக இருக்கும். விதைகளும் அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஈச்சம்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம உடலுக்கு வந்து தங்கமாகவும் நுங்கு வந்து வைரமாகவும் செயல்படுங்க. நீங்கள் மேல்புறம் அணியிற நகைங்க வந்து உங்கள் நோய்களை அது குணப்படுத்துமான்றதுனா எனக்கு தெரியலை. ஆனால் இது உங்களுடைய அனைத்து நோய்களையும் தீர்க்கும் ஒரே மருந்தாக இருக்குங்க. இது கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எனக்கு கிடைச்சது நான் வாங்கி பயன்படுத்திக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஊர் பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இதனுடைய அருமைகள் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரிலாம் சாப்பிடுவீங்கன்றது சொல்லுங்கள் எனக்கு. நான் இதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறது, இதில் வந்து வெல்லம் போட்டு சாப்பிட்றது, அதெல்லாம் எனக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிடிக்காது. எனக்கு எப்பயுமே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்னாவே ராவாக சாப்பிட்டு தான் பழக்கம். அதில் இருக்கிற இனிப்பு சுவையே எனக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் நான் அப்படியே சாப்பிட்டுப்பேன். நான் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிடச்சதுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.